நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேணும், அறிவு வேண்டும், பண்பு வேணும், பணிவு வேண்டும். அன்பு வேணும், அறிவு வேண்டும், பண்பு வேணும், பணிவு வேண்டும். எட்டு திக்கு புகழ வேண்டும், எடுத்து காத்து ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பேரை நிலவுத்தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பேரை நிலவுத்தாளில் எழுத வேண்டும். சகல தமிழ் அள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துக்கிறேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேணும், அறிவு வேண்டும், பண்பு வேணும், பணிவு வேண்டும். அன்பு வேணும், அறிவு வேண்டும், பண்பு வேணும், பணிவு வேண்டும். எட்டு திக்கு புகழ வேண்டும், எடுத்து காத்து ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பேரை நிலவுத்தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பேரை நிலவுத்தாளில் எழுத வேண்டும். சகல தமிழ் அள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துக்கிறேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.